السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولأحد من المشركين استجارك فأجره حتى يسمع كلام الله ثم أبلغ مأمنا ذلك بأنهم قوم لا يعلمون. كيف يكون للمشركين عهد عند الله وعند رسوله إلا الذين عاهدتم عند المسجد الحرام. قال رسول الله صلى الله عليه وسلم: لا يرحم الله من لا يرحم الناس. وقال عليه الصلاة والسلام. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாத்தும் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள் போன்ற பேர் இடர்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவனால் வகுத்தளிக்கப்பட்ட மார்க்கம்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாம் என்றாலே சாந்தி, சமாதானம், சமத்துவம், சமரசம் என்பதுதான் பொருள். இஸ்லாம் என்பது தனி நபருடைய பெயர் அல்ல. இஸ்லாம் என்பது ஏதோ தனி நிறுவனத்தின் பெயர் அல்ல. இஸ்லாம் என்றாலே நிம்மதி, அருள், பாக்கியம் என்பதுதான் பொருள். அப்பேற்பட்ட தூய இஸ்லாமிய மார்க்கத்திற்கு பங்கம் விளைவிக்கும் எந்த செயலுக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே அனுமதி இல்லை. பெருமக்களை, இன்று உலகிலே திட்டமிட்டு மீடியாக்களால் பரப்பப்பட்டு பயங்கரமாக கட்டமைக்கப்பட்டு அடிக்கடி நாம் கேள்விப்படக்கூடிய இரண்டு சொற்கள், அடிக்கடி ஊடகங்களின் வழியாக நம்முடைய செவிகளில் விழக்கூடிய இரண்டு சொற்கள் இருக்கிறது. அந்த இரண்டு சொற்கள் என்னவென்றால், இஸ்லாம் ஒரு பயங்கரவாதம், இஸ்லாம் ஒரு தீவிரவாதம் என்று ஊடகங்களின் வழியாக சில விசமிகள் இந்த சொற்களை அவ்வப்போது கக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பெருமக்களை, இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் இந்த தீவிரவாதத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை நாம் குர்ஆனின் மூலமாகவும் ஹதீஸின் மூலமாகவும் நாம் பார்க்க முடிகின்றது. தீவிரவாதத்தை குறித்து இஸ்லாம் என்ன சொல்லி இருக்கின்றது, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி இருக்கின்றார்கள், இந்த தீவிரவாதத்தை குறித்து குர்ஆன் என்ன சொல்கின்றது என்று நாம் அலசி ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் ஒரு ஐந்து வசனங்களை நமக்கு சொல்லி காட்டுவான். அதிலே முதலாவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ் அல்லாத மற்றவர்களால் வணங்கப்படக்கூடிய தெய்வங்களை நீங்கள் திட்ட வேண்டாம், நீங்கள் ஏச வேண்டாம், அது உங்களுடைய வேலை இல்லை என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் அல்லாத தெய்வங்கள் தான் அது, மற்றவர்கள் வணங்குகின்றார்களே, அப்பேற்பட்ட அந்த கடவுள்களை நீங்கள் திட்ட வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். பெருமக்களே, அதற்கு அடுத்தபடியாக மிகவும் பிரபல்யமான இறைவசனம் இருக்கின்றது, லக்கும் தீனுக்கும் வலிய தீன். அவர்களுடைய மதம் அவர்களுக்கு, உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு. அவர்கள் உங்களுடைய மார்க்கத்திலோ நீங்கள் அவர்களுடைய மதத்திலோ தலையிடுவதற்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, அவர்களுடைய மதம் அவர்களுக்கு என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். மூன்றாவது அல்லாஹ் சொல்லி காட்டுவான், ஒரு மனிதன் மதத்தின் பெயராலோ சமயத்தின் பெயராலோ இன்னொரு மனிதனை கொலை செய்வது இருக்கிறதே, இது மிகப்பெரிய ஒரு பாவமான செயல் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்கிறான். மன் கதல நஃப்சன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபசாதின் ஃபில் அர்தி ஃபகஅன்னமா கதலன் நாஸ ஜமீஆ. எந்த விதமான காரணமும் இல்லாமல், எந்த விதமான நியாயமும் இல்லாமல் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை, இன்னொரு ஆன்மாவை கொலை செய்வது இருக்கிறது, இது ஆக மிகப்பெரிய ஒரு பாவமான செயல் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்து காட்டுகின்றான். ஒரு இஸ்லாமியன், ஒரு முஸ்லீமன் எப்பேற்பட்டவனாக இருப்பான், எந்த விதமான வன்முறையும் தீண்டக்கூடியவனாக இருக்க மாட்டான்.
எல்லா விதத்திலும் எல்லா காலகட்டங்களிலும் ஒரு முஸ்லீம் என்பவன் மற்றவனுக்கு நிம்மதி தரக்கூடியவனாக, அருள் தரக்கூடியவனாக, அவனுக்கு நன்மையை நாடக்கூடியவனாகத்தான் இஸ்லாமியன் இருப்பானே தவிர ஒரு தீவிரவாதியாகவோ வன்முறையை தூண்டக்கூடியவனாகவோ சண்டை சச்சரவுகளிலே ஈடுபடக்கூடியவனாகவோ ஒரு இஸ்லாமியன் இருக்க மாட்டான் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே என்ன செய்கிறான், பதிவு செய்து காட்டுகிறான். பெருமக்களே, அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்லுவான், லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீனி வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் வல்லாஹரு அலா இஹ்ராஜிக்கும். அல்லாஹ் ஒருபோதும் உங்களை தடை செய்ய மாட்டான். அல்லாஹ் ஒருபோதும் உங்களை தடுக்க மாட்டான். எதிலிருந்து தெரியுமா? எந்த மனிதன் இஸ்லாமியனுக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருப்பானோ, யார் இஸ்லாமியனே நாடை விட்டும் நாடு மாற்றாம இருப்பானோ, எந்த விதத்திலும் இஸ்லாமியனுக்கு எந்த விதமான நோவினை கொடுக்காமல் இருப்பானோ, அப்பேற்பட்டவனுக்கு அப்பேற்பட்டவர்களிடம் நீங்கள் நியாயமாக நடந்து கொள்ளுங்கள், அப்பேற்பட்டவனிடம் நீங்கள் நன்மையை நாடுங்கள். இதை அல்லாஹ் ஒருபோதும் தடுக்க மாட்டான் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களே, ஒரு இஸ்லாமியனுக்கு, ஒரு முஸ்லீமுக்கு ஒரு மனிதன் தொந்தரவு கொடுக்காமல் இருக்கிறான், அவனை எந்த விதத்திலும் காயப்படுத்தாமல் இருக்கிறான், அப்பேற்பட்டவனிடம் நீங்கள் நியாயமாக நடந்து கொள்ளுங்கள். நியாயமாக நடந்து கொள்வதை அல்லாஹ் ஒருபோதும் தடை தடுக்க மாட்டான் என்பதை தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்து காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, ஐந்தாவது ஒரு வசனம் சொல்லி காட்டுவான். வலி அஹதும் மினல் முஷ்ரிகீன ஸ்தஜாரக ஃபஅஜிர்ஹு ஹத்தா யஸ்மா கலாம் அல்லாஹ். முஸ்லிம் அல்லாத ஒரு மனிதன் முஸ்லிமிடம் உதவி கேட்டு வந்தால், அடைக்கலம் தேடி வந்தால், முஸ்லிம் அல்லாத ஒருவன் முஸ்லிமிடம் உதவி கேட்டு வருகிறான், எனக்கு அடைக்கலம் கொடு, எனக்கு பாதுகாப்பு கொடு, சில எதிரிகளால் என்னை தாக்க இருக்கிறார்கள் என்று முஸ்லிம் அல்லாத ஒருவன் முஸ்லிமிடம், ஒரு இஸ்லாமியனிடம் நீ பாதுகாப்பு தேடி வந்தால் அவனுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுங்கள் அல்லாஹ் சொல்லுகின்றான். குர்ஆனிலே பதிவு செய்கிறான். அப்பேற்பட்ட ஒரு மனிதன் இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே உன்னிடத்திலே உதவி தேடி வந்தால் நீ உதவி செய், அவனுக்கு நீ அடைக்கலம் கொடு. சும்மா அப்லிஹு மஅமனா ஹத்தா யஸ்மா கலாம் அல்லாஹ். நிலைமை சீரான பிறகு என் எல்லா விதமான பயம் இல்லாத ஒரு இடத்திலே பாதுகாப்பாக போய் அவனை சேர்த்து விடுவது உன்னுடைய கடமை என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஐந்து வசனங்களிலும் ஒரு இஸ்லாமியன், ஒரு முஸ்லீமன் இப்படித்தான் இருப்பான், இவனுடைய செயல்பாடுகள், இவனுடைய எல்லா விதமான அங்க அசைவுகளும் இப்படித்தான் இருக்கும் என்பதை தெள்ளத் தெளிவாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்து காட்டுகிறான். பெருமக்களை, அப்பேற்பட்ட தூய இஸ்லாமிய மார்க்கத்திற்கு பங்கம் விளைவிக்கும் விலையிலே அமைதியை காக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு சங்கடங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையைத்தான் இன்றைய மீடியாக்கள், இன்றைய ஊடகங்கள் என்ன செய்கிறது, தவறான ஒரு கண்ணோட்டத்திலே இந்த இஸ்லாமியர்களை சித்தரித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கின்றோம், சமூக வலைதளங்களிலே பார்க்க முடிகின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலகட்டம் எல்லாம் சண்டை இல்லாமல் சமாதானமாக வாழ வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். எப்பேற்பட்ட பூமி, அக்கால மக்கள் சாப்பாடு இல்லாமல் இருந்து விடுவார்களே தவிர சண்டை இல்லாமல் இருக்க மாட்டார்கள். சண்டையே அவர்களுடைய வாழ்க்கையாக இருக்கும். அப்பேற்பட்ட மக்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்தி சமாதான புறாவை பறக்க விட்டவர்கள் தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே தற்காப்புக்காக முஅத்தா என்ற ஒரு போர் நடந்தது. தற்காப்புக்காக போர் நடக்கக்கூடிய அந்த நேரத்திலே சகாபா பெருமக்கள் எல்லாம் ஆயுதங்களை வாள்களை ஏந்தி கொண்டு போருக்காக தயாராக இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை எல்லாம் என்ன செய்தார்கள், அழைத்தார்கள். அழைத்து சொன்னார்கள், இப்பொழுது தற்காப்புக்காக முஅத்தா என்ற போர் நடக்க இருக்கிறது. இந்த போரிலே எதிரிகளை நீங்கள் சந்திக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். எதிரிகளை சந்திக்க வேண்டும் என்று இந்த போரிலே நீங்கள் நினைக்க வேண்டாம். அப்படி போர் உங்கள் மீது திணிக்கப்பட்டு போர் நடந்தால் நீங்கள் பொறுமையாக இருங்கள். இந்த போரிலே நீங்கள் வயதானவர்களை கொலை செய்ய வேண்டாம், பெண்களை அறவே தொட வேண்டாம், சிறுவர்களை நீங்கள் கொலை செய்ய வேண்டாம், நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்காக ஆயுதங்களையும் வாள்களையும் போருக்காக வீர தீரத்துடன் தயாராக இருந்த சகாபா பெருமக்களை நோக்கி இந்த உரையை நிகழ்த்தினார்கள். இந்த போரிலே நீங்கள் வயதானவர்களை கொலை செய்ய வேண்டாம், பெண்களை கொலை செய்ய வேண்டாம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை நோக்கி சொன்னார்கள் என்றால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, எப்படி இஸ்லாமிய மார்க்கம் தீவிரவாதத்தை தூண்டக்கூடியதாக இருக்கும்?
ஈருலக சக்கரவர்த்தி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சண்டை இல்லாத சமாதான புறாவை இந்த உலகத்திலே பறக்க விட்டார்களே. சகாபா பெருமக்களை நோக்கி நீங்கள் போருக்காக நீங்கள் இருந்தாலும், போர் நடந்தாலும் அந்த போரிலே நீங்கள் வயதான வயதானவர்களை கொலை செய்ய வேண்டாம் என்று சொல்லி இருக்கின்றார்களே. அப்பேற்பட்ட மார்க்கம்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு இன்றைய காலகட்டத்திலே பங்கம் விளைவிக்கும் விலையிலே சில மீடியாக்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தவறாக சித்தரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்கின்றோம், சமூக வலைதளங்களிலே பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்திலே சொன்னார்கள், சகாபாக்களை நோக்கி சொன்னார்கள், அவன் முஸ்லிம் இல்லை, அவன் முஃமின் இல்லை, அவன் முஸ்லிமாக ஆகவே முடியாது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை நோக்கி சொன்னார்கள். சகாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், நபியே நாயகமே, அவன் முஃமின் இல்லை, அவன் முஸ்லீம் இல்லை, அவன் முஸ்லீமே ஆக முடியாது என்று சொல்லி இருக்கின்றீர்களே, யாரை பார்த்து சொன்னீர்கள், எதற்காக இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரித்தீர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சகாபாக்கள் கேட்டார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் பக்கத்திலே அண்டை வீட்டிலே இருக்கக்கூடிய மனிதனை பார்த்து இந்த மனிதனால் எனக்கு எந்த விதமான தொந்தரவும் இல்லை, பக்கத்திலே இருக்கக்கூடிய அண்டையிலே இருக்கக்கூடிய இந்த வீட்டாரின் மூலமாக எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது, எந்த விதமான தீங்கும் ஏற்படாது என்பதாக எந்த மனிதன் ஒரு மனிதனை சுட்டிக்காட்டி சொல்கின்றானோ அவன்தான் உண்மையான முஸ்லிம் என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் சொல்கின்றான், இந்த மனிதனால் எனக்கு எப்ப வேண்டுமானாலும் பிரச்சனை ஏற்படலாம், என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரரின் மூலமாக எனக்கு எந்த நேரத்திலும் தீங்கு ஏற்படலாம் என்று எந்த மனிதன் இன்னொரு மனிதனை சுட்டிக்காட்டி சொல்கின்றானோ அந்த சுட்டிக்காட்டி சொல்லப்பட்ட மனிதன் மூமின் இல்லை, முஸ்லீம் இல்லை, அவன் முஸ்லீமே ஆக முடியாது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சகாபாக்களுக்கு விளக்கம் தெரிவித்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் நமக்கெல்லாம் இந்த நேரத்திலே ஞாபகத்துக்கு வருகின்றது. மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. உண்மையான முஸ்லீம் யார் என்றால், உண்மையான சத்தியமான முஸ்லீம் யார் என்றால் மின் லிசானிஹி வயதிஹி, தன்னுடைய நாவாலோ தன்னுடைய கரத்தாலோ மற்றவனுக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருப்பானே, நோவினை கொடுக்காமல் இருப்பானே, அவன்தான் உண்மையான முஃமின் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களை, அப்பேற்பட்ட பரிசுத்தமான அமைதியை நிலவக்கூடிய மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு மென்மேலும் தொந்தரவுகளும் நோவினைகளும் கஷ்டங்களும் சிரமங்களும் வந்து கொண்டு இருப்பதுதான் மிகப்பெரிய ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லக்கூடிய சஹாபி போர்க்களத்திலே எதர்ச்சியாக ஒரு பெண்ணை கொலை செய்து விடுகின்றார்கள். ஒரு பெண்ணை கொலை செய்து விடுகின்றார்கள். ஏதோ யதார்த்தமாக அந்த கொலை போர்க்களத்திலே நடந்துவிட்டது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை கொலை செய்யாதீர்கள் என்பதாக ஆரம்பத்திலே எச்சரித்திருக்கின்றார்கள். ஆனால் யதார்த்தமாக அந்த கொலை நடந்துவிட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள். யா அல்லாஹ், இந்த போர்க்களத்திலே ஹாலித் என்பவர் ஒரு பெண்ணை கொலை செய்து விட்டார். அந்த கொலைக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அவர் கொலை செய்து விட்டார், கொலை செய்யக்கூடாது, இருந்தாலும் அவர் யதார்த்தமாக அந்த கொலை நடந்து விட்டது. அந்த கொலைக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. யா அல்லாஹ், நீ பார்த்து கொண்டு இருக்கிறாய், நீயே கவனித்துக் கொண்டிருக்கிறாய், எனக்கும் அந்த கொலைக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், நான் எந்த ஒரு காலகட்டத்திலும் எந்த நேரத்திலும் பெண்களை கொலை செய்யுங்கள், வயதானவர்களை கொலை செய்யுங்கள், சிறுவர்களை கொலை செய்யுங்கள் என்று நான் எந்த போர்க்களத்திலும் சகாபா பெருமக்களை நோக்கி நான் சொல்லவில்லை என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விஷயத்தை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்தார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு மூமினுடைய உயிர் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. மன் கத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபசாதின் ஃபில் அர்தி ஃபகஅன்னமா கத்தலன் நாஸ ஜமீஆ. எந்த விதமான காரணம் இல்லாமல், எந்த விதமான நியாயமும் இல்லாமல் ஒரு மனிதன் இன்னொரு ஆன்மாவை கொலை செய்து விட்டால் அதை விட மிகப்பெரிய ஒரு பாவம் எதுவுமே இல்லை என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்து காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு போர்க்களம் புகாரியிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்து காட்டுகின்றார்கள். புகாரியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஒரு போர்க்கைதிக்கு மரண தண்டனை என்பதாக எழுதி வைக்கப்பட்டு விட்டது. இவருக்கு மரண தண்டனை என்ன, ஹுபைப் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், இவர் இன்ன காரியம் செய்து விட்டார், இவ இந்த காரியத்தால் இவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்பதாக ஏட்டிலே எழுதி வைக்கப்பட்டு அவரை ஒரு வீட்டிலே சங்கிலியால் கட்டப்பட்டு விட்டார்கள் சஹாபா பெருமக்கள். அந்த நேரத்திலே அந்த ஹுபேப் என்று சொல்லக்கூடியவர் வீட்டாரிடம் சவரம் செய்வதற்காக கத்தி வேண்டும் என்பதாக கேட்கின்றார். சவரம் செய்வதற்காக, சேவிங் செய்வதற்காக ஒரு போர்க்கைதி மரண தண்டனை என்று விதிக்கப்பட்டு விதிக்கப்பட்டு விட்டது. உடனே அந்த வீட்டார் என்ன செய்கின்றார்கள்? ஆயுதத்தை, கத்தியை சவரம் செய்வதற்காக அந்த கைதிக்கு கொடுக்கின்றார்கள். அந்த கைதி சவரம் செய்வதற்கு ஆயத்தமான பொழுது அந்த வீட்டில் உள்ள ஒரு சஹாபியினுடைய ஒரு பிள்ளை, ஒரு சிறுவர் வேகமாக வந்து அந்த கைதியினுடைய மடியிலே அமர்ந்து விடுகின்றார். கையிலே கத்தி இருக்கிறது, மடியிலே சிறு பிள்ளை இருக்கிறது. இந்த நேரத்திலே அந்த போர் கைதி, மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதி, என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம். இந்த இவர்களிடமிருந்து நாம் தப்பிக்க வேண்டும், இந்த மரண தண்டனையிலிருந்து நாம் காப்பாற்றப்பட வேண்டும், இந்த பிள்ளையை காரணம் காட்டி நாம் தப்பித்து விடலாம் என்பதாக அந்த ஹுபைப் என்ற அந்த மனிதர் என்ன செய்யலாம், முடிவு எடுக்கலாம் பெருமக்களை. ஆனால் அவர் அந்த நேரத்திலே அப்படி முடிவு எடுக்கவில்லை. கையிலே ஆயுதத்தையும் மடியிலே குழந்தையும் பார்த்த அந்த பெத்த பெத்த அந்த தாய் பதறி விடுகின்றார். ஆகா, கையிலே ஆயுதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், அந்த மரண தண்டனை கைதி நம்முடைய பிள்ளையை எதுவும் செய்து விடுவாரோ என்பதாக பயப்படுகின்றார். ஆனால் அந்த ஹுபைப் என்று சொல்லக்கூடிய அந்த மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதி அந்த பிள்ளையிடம் எந்த விதமான கெடுதியும் செய்யாமல் நல்ல முறையிலே அந்த குழந்தையிடம் நடந்து கொண்டு அந்த குழந்தையை அந்த தாயிடம் அனுப்பி வைத்த அந்த காட்சியை அந்த பெண்மணி பார்த்து சொன்னால், ஹுபைப் போல ஒரு சிறந்த கைதியை உலகத்திலே நான் பார்க்கவே இல்லை. பெருமக்களை, கையிலே ஆயுதத்தை வைத்துக் கொண்டு மடியிலே பிள்ளையை வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த மரண தண்டனையிலிருந்து அவர் தப்பிக்க வேண்டும். அந்த நேரத்திலே அவர் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அந்த வன்முறையிலே ஈடுபடாமல், எந்த விதமான தீங்கும் செய்யாமல் அந்த நேரத்திலே அவர் நல்ல முறையிலே நடந்து கொண்டார் என்றால், பெருமக்களை, இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு தூய மார்க்கம், எவ்வளவு பரிசுத்தமான மார்க்கம், எவ்வளவு அமைதியை இந்த இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது என்பதை இந்த நேரத்திலே நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, பன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஸ்பெயின் நாட்டிலே ஒரு அறிவிப்பு செய்யப்பட்டது. இங்கே வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாம் உங்களுடைய நாட்டுக்கு நீங்கள் சென்று விடுங்கள், உங்களுடைய நாடு நாடு எதுவோ அந்த நாட்டுக்கு சென்று விடுங்கள் என்பதாக ஸ்பெயினிலே வாழக்கூடிய முஸ்லிம்கள் விரட்டடிக்கப்பட்டார்கள். ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது என்பதாக திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். அந்த நேரத்திலே ஸ்பெயினிலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் அந்த நாட்டை விட்டு வெளிக்கிளம்பினார்கள். அவர்களோடு சேர்ந்து சேர்ந்து யூதர்களும் வெளியே போனார்கள்.
முஸ்லிம்களோடு சேர்ந்து யூதர்களும் வெளியே போனார்கள். உடனே அந்த ஸ்பெயினிலே ஆட்சி செய்யக்கூடிய அந்த அதிகார வர்க்கத்திலே இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் கேட்டார்கள், நாங்கள் முஸ்லிம்களை தான் விரட்டி அடிக்கிறோம், நீங்கள் ஏன் நீங்கள் வெளியே போக வேண்டும், என்ன காரணம் என்று அந்த யூதர்களை பார்த்து அந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் கேட்கின்ற பொழுது அந்த யூதர்கள் சொன்னார்கள், உலகத்திலேயே பாசத்தோடும் பரிவோடும் அன்போடும் கண்ணியத்தோடும் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு மக்கள் இருக்கிறார்கள் என்றால் அது இஸ்லாமிய மக்கள் மட்டும்தான், அது முஸ்லிம்கள் மட்டும்தான். அந்த இஸ்லாமியர்கள் என்பவர்கள் பாதுகாப்பு தரக்கூடியவர்கள், அடைக்கலம் தரக்கூடியவர்கள், பரிவு காட்டக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட இஸ்லாமியர்களை இந்த ஸ்பெயினிலே இல்லை என்றால் நாங்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? ஆகையால் முஸ்லிம்களோடு சேர்ந்து நாங்களும் வெளியே போகிறோம் என்பதாக அந்த ஸ்பெயினிலே பன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த யூதர்கள் சொன்னார்கள் என்பதை வரலாறிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, அப்பேற்பட்ட ஒரு தூய பரிசுத்தமான மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு பங்கம் விளைவிக்கும் விதத்திலே ஒவ்வொன்றாக, ஒவ்வொரு சிக்கலாக, ஒவ்வொரு பிரச்சனையாக நடந்து கொண்டிருப்பதை நாம் என்ன செய்கின்றோம், நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சமீபத்தில் கூட கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த ஒரு கொடூர நிகழ்வு, மதிய நேரத்திலே காஷ்மீரிலே பெகல்காம் என்ற அந்த பகுதியிலே வைசரான் என்கின்ற அந்த பூங்காவிலே மிகப்பெரிய ஒரு படுகொலை சம்பவம் நடந்தது. சுற்றுலா பயணிகள் சுற்றி பார்ப்பதற்காக அந்த காஷ்மீருக்கு வந்திருக்கின்றார்கள். அந்த பெகல்காம் என்ற அந்த பகுதியிலே வைசரான் என்ற பூங்காவிலே இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த சுற்றுலா பயணிகளையும் மிகப்பெரிய ஒரு துப்பாக்கி சூடு அங்கே நடைபெற்றது. சுமார் இருபத்தி ஆறு மக்கள் என்ன செய்தார்கள், உயிரிழந்தார்கள். நிறைய மக்கள் காயங்கள் ஏற்பட்டது. இன்னும் எத்தனையோ மக்கள் தங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காக ஓடி ஒளி ஒளிந்தார்கள் என்பதை நாம் என்ன செய்கின்றோம், அந்த சமூக வலைதளங்களிலே இந்த செய்தியை நாம் பார்த்தோம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, எவ்வளவு கொடூரமான ஒரு செயல்பாடு நடந்திருக்கின்றது. இந்த நிகழ்வை பற்றி அரசு எந்த விதமான விசாரணை செய்யவில்லை. குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடித்து மக்களுக்கு முன்னால் நிறுத்தவில்லை. இன்னும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நேரிலே சென்று எந்த விதமான ஆதரவும் தெரிவிக்கவில்லை. அவர்கள் செய்தது ஒண்ணு என்னவென்றால், இந்த செயல்பாடை செய்தது யார் செய்தார், இந்த துப்பாக்கி சூடு நடந்ததே இது இஸ்லாமியர்கள் செய்தார் செய்தார்களா, முஸ்லிம்கள் தான் இதை செய்திருக்கின்றார்களா என்ற சிந்தனைக்கு தான் அவர்களுடைய எண்ணங்கள் போனதை தவிர, இந்த இது உளவு பெரிய ஆபத்து நடந்திருக்கிறதே, இவர்களுக்கு ஆதரவு நாம் சென்று ஆதரவு சொல்வோம், இதை விசாரணை செய்வோம் என்ற எண்ணத்திற்கு அந்த அரசு வரவில்லை. இதை செய்தது ஒரு இஸ்லாமியனா ஒரு முஸ்லீமா என்றுதான் ஆராய இருந்தார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, இவ்வளவு காவல்துறை இருந்து என்ன பிரயோஜனம்? இவ்வளவு இராணுவம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பப்ளிக்கு, ஒரு சுற்றுலா தலத்துல இவ்வளவு பெரிய ஏ கே ஃபார்ட்டி செவன் எடுத்துட்டு வந்து இவ்வளவு அங்கே மிகப்பெரிய ஒரு கொடூர செயல் நடந்திருக்கிறது. அதை தடுப்பதற்கு, அதை பாதுகாப்பதற்கு எந்த விதமான அங்கே இராணுவங்களும் வரவில்லை, எந்த விதமான காவல்துறையும் அங்க அங்கே வரவில்லை என்றால் எந்த அளவுக்கு கவனக்குறைவாக மக்களுடைய விஷயத்திலே அரசு இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, எல்லா விஷயங்களையும் முஸ்லிம்களுடைய போர்வையிலே சென்றிருக்கின்றார்கள். சுடக்கூடிய அந்த மனிதர் நீ முஸ்லீமா நீ ஹிந்துவா என்று கேட்டு சுடக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த இடத்திலே ஏற்பட்டது. உனக்கு ஹத்னா செய்யப்பட்டிருக்கிறதா, ஹத்னா செய்யவில்லையா என்று பார்த்த பிறகுதான் அங்கே சூடு சுடப்பட்டது என்பதை நாம் அங்கே பார்க்கின்றோம். அந்த அளவுக்கு மிக முஸ்லீம்களுடைய போர்வையிலே முஸ்லீம்கள் தான் இந்த செயலை செய்தார்கள் என்ற விஷயத்தை ஊடகங்கள், மீடியாக்கள் சித்தரி சித்தரித்து இருக்கின்றது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. பெருமக்களே, ஒரு காலத்திலும் ஒரு நேரத்திலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் இஸ்லாமிய மார்க்கம் இவ்வளவு மோசமான மார்க்கம் என்பதை அவர்கள் நமக்கு சொல்லித் தரவில்லை. முஸ்லீம் அல்லாத ஒருவர் முஸ்லீமிடம் அடைக்கலம் தேடி வந்தார், அவர்களுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுங்கள். இன்னும் உங்களுடைய மதம் என்னவோ, உங்களுடைய மார்க்கம் என்னவோ, அந்த மார்க்கத்தின் பிரகாரம் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், மற்ற கடவுள்களை நீங்கள் திட்டாதீர்கள் என்பதாகத்தான் இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட தூய மார்க்கம், அமைதியை காக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே தான் நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மார்க்கத்திற்கு பங்கு விளைவிக்கும் விலையிலே பாதகமான முறையிலே எந்த செயல்பாடுகளும் நடக்காமல் பாதுகாப்பது அன்னும் நம்முடைய முயற்சியாக, நம்முடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. பெருமக்களை, அப்பேற்பட்ட மார்க்கத்தை அல்லாஹ் கியாமத்து நாள் வரை நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த நசீபை, வாய்ப்பை வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தந்தர் புரிவானாக. வாஹி தவ்ஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.